கும்பகோணத்தை அடுத்த கொட்டையூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஆனந்த விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கொட்டையூர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஆனந்த விநாயகர் ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு திருப்பணிகள் முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோம், நவகிரக ஹோமம் உட்பட நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க ஆனந்த விநாயகர் ஆலயத்தின் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கும்பகோணம் மாநகராட்சி துணை மேயர் சுப தமிழழகன், திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணி ஒருங்கிணைப்பாளர் ஆசை தம்பி மற்றும் நாட்டாமைகள், கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஆனந்த விநாயகரை ஏறுவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது.